வணக்கம். பீகார்ல முதல் அணுமின் நிலையம் வரப்போகுதுன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அது சம்பந்தமா சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. இது ஏன் பீகாருக்கு இப்போ முக்கியம், இதுல என்ன புது technology இருக்கு, வாங்க இத பத்தி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
பீகாரோட இப்போதைய மின்சார தேவை, அப்புறம் பற்றாக்குறை இதெல்லாம் பார்க்கும்போது மத்த மாநிலங்களை சார்ந்திருக்கிற நிலையமும் இருக்கு இல்லையா? அதனால இந்த அறிவிப்பு ரொம்ப முக்கியம்தான்.
சரி, அப்போ விஷயத்துக்கு வருவோம். மத்திய எரிசக்தி அமைச்சர் manohar lal khattar சொல்லியிருக்காரு, பீகார்ல முதல் அணுமின் நிலையம் அமைக்க மத்திய அரசு கொள்கை அளவுல ஒப்புதல் கொடுத்துட்டாதான். ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு பாருங்க. இது வழக்கமான பெரிய அணு உலை மாதிரி இல்லையா, ஸ்மால் மாடுலர் ரியாக்டர், அதாவது SMR டெக்னாலஜில வரப்போதான். இது என்னது புதுசா?
ஆமா, இந்த SMRங்கிறது அதாவது சின்ன சின்ன அணு உலைகள். இதோட பாகங்களை ஃபேக்டரியிலே தயாரிச்சு தேவைப்படுற இடத்துல கொண்டு போய் இன்ஸ்டால் பண்ணிரலாம். இதனால பாருங்க, செலவு குறையும், வேகமா கட்டிடலாம், பாதுகாப்பு அம்சங்களும் ஜாஸ்தி. உள்ளூர் மின்கட்டமைப்புல கூட ஈஸியா இணைக்க முடியும். இதோட பெரிய பிளஸ்ஸே இந்த நெகிழ்வு தன்மை தான். பெரிய ரியாக்டர் மாதிரி ரொம்ப பெரிய இடம், முதலீடு தேவைப்படாது. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவோட தேவைக்கேத்த மாதிரி சின்னதா நிறுவலாம். இது மின்சார விநியோகத்தை பரவலாக்க உதவும். ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு. இப்படி பல இடங்கள்ல சின்ன சின்னதா வைக்கும்போது அந்தந்த இடத்துல பாதுகாப்பு விதிமுறைகளை கவனமா கையாளணும். அதுல சில புதிய சவால்களும் வரலாம். இதோட கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா ஒரே யூனிட்க்கு ஒரு 10ல இருந்து 300 மெகாவாட் வரைக்கும் இருக்கலாம்.
ஏதோ ஒரு புது முயற்சி மாதிரி தெரியுது. இதோட சேர்த்து 1000 மெகாவாட் பேட்டரி சேமிப்பு அமைப்புக்கும் BES சொல்றாங்களே, அதுக்கும் ஒப்புதல் கொடுத்திருக்காங்கன்னு தகவல். இதுக்கு ஒரு மெகாவாட்டுக்கு 18 லட்சம் ரூபாய் நிதியுதவின்னு கூட சொல்லியிருக்காங்க. இந்த பேட்டரி எதுக்கு? கரண்ட் சேமிச்சு வைக்கவா?
மின் தேவை ஏறி இறங்கும் போது இந்த பேட்டரி சிஸ்டம் மின்சாரத்தை சீரா கொடுக்க உதவும். இதோட அடுத்த 6 மாசத்துக்குள்ள பீகாருக்கு ஒரு 500 மெகாவாட் எக்ஸ்ட்ரா மின்சாரம் கொடுக்கவும் ஒப்புதல் இருக்கு. இதெல்லாம் ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இந்தியாவோட தேசிய அணுசக்தி கொள்கையோடு இது நல்லா பொருந்தி போகுது பாருங்க. 2070க்குள்ள கார்பன் உமிழ்வை பூஜ்ஜியமாக்கணும்னு ஒரு இலக்கு இருக்கு இல்லையா? அப்புறம் நிலக்கரி பயன்பாட்டையும் குறைக்கணும். இப்போ கிட்டத்தட்ட 55% மின்சாரம் நிலக்கரியில இருந்து தான் வருது. இந்த மாதிரி SMR திட்டங்கள் அதுக்கெல்லாம் உதவும். பீகார் தான் முதல் கட்டமா SMR வரப்போற 6 மாநிலங்கள்ல ஒண்ணு.
இந்த அணுமின் நிலையம் பீகார்ல எங்க வர வாய்ப்பு இருக்கு? ஏதாவது ஐடியா இருக்கா?
இப்போதைக்கு இடம் உறுதியா அறிவிக்கப்படல. ஆனா கிடைச்ச தகவல் படி தெற்கு பீகார்ல நவாடா மாவட்டத்துல ஃபுல்வாரியா அணை இருக்கு. அது பக்கத்துல அமைய அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா அணை தண்ணிய இந்த ரியாக்டரை குளிர்விக்க பயன்படுத்திக்கலாம். தெற்கு பீகார்ல மின் பற்றாக்குறை கொஞ்சம் ஜாஸ்தி. அதனால அங்கிருந்து மின்சாரம் கொண்டு போகவும் இந்த இடம் வசதியா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
இதனால பீகாருக்கு நேரடியா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? வேலைவாய்ப்பு பத்தி சொன்னீங்க, அது நேரடி வேலைகள் மட்டுமா இல்ல வேற?
இது பீகாரோட வளர்ச்சிக்கு ஒரு பெரிய பூஸ்ட் மாதிரி இருக்கும். 24 மணி நேரமும் தடையில்லா மின்சாரம் கிடைச்சா தொழிற்சாலைகள் வரும். முக்கியமா இந்த MSME சிறு குறு தொழில்கள் அதிகமா வரும். வேலைவாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா நேரடியா கட்டுமானம், இயக்கம், பராமரிப்பு இதுல எல்லாம் ஆள் தேவைப்படும். அதோட அதை சார்ந்து போக்குவரத்து, சாப்பாடு, தங்குற இடம்னு மறைமுக வேலைகளும் நிறைய உருவாகும். கரண்ட் லைன், ரோடு, வீடுன்னு உள்கட்டமைப்பும் நல்ல டெவலப் ஆகும். இதை இயக்க திறமையான ஆட்கள் தேவைப்படுவாங்க இல்லையா? அப்போ அதுக்கு பயிற்சி மையங்கள் வரலாம். முக்கியமா இப்போ ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், யூபில இருந்தெல்லாம் மின்சாரம் வாங்குறாங்க. அந்த இறக்குமதி குறையும்.
இவ்வளவு நன்மைகள் இருக்கு. ஆனா இந்த அறிவிப்புக்கு அரசியல் பின்னணி இருக்கலாம்னு ஒரு பேச்சு இருக்கே.
அதுவும் ஒரு கோணமா பார்க்கப்படுது. ஏன்னா இந்த வருஷம் கடைசியில பீகார்ல சட்டமன்ற தேர்தல் வருது இல்லையா? அதனால இந்த மாதிரி ஒரு பெரிய வளர்ச்சி திட்ட அறிவிப்பு வந்து ஆளும் கூட்டணிக்கு சாதகமா இருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு. ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அறிவிப்புனா தேர்தல் சமயத்துல அது பேசப்படும் தானே.
சரி, அந்த அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த திட்டம் நடைமுறைக்கு வரணும்னா அடுத்து என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்கு? எவ்வளவு நாள் பிடிக்கும் அதுக்கு?
முதல்ல இடத்த அதிகாரப்பூர்வமா ஃபிக்ஸ் பண்ணணும். அதான் முதல் படி. அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் அனுமதி, பாதுகாப்பு அனுமதிகள் வாங்கணும். இது ரொம்ப முக்கியம். நம்ம இந்திய அணுசக்தி ஒழுங்குமுறை வாரியம் இருக்கே, AERB, அவங்க அனுமதி கண்டிப்பா வேணும். அதெல்லாம் முடிஞ்ச பிறகு டிசைன், கான்ட்ராக்ட்ஸ் இதெல்லாம் ஃபைனல் பண்ணி கட்டுமான வேலையை ஆரம்பிக்கணும். எல்லாம் முடிஞ்சு முழுசா இயங்க ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 5ல இருந்து 7 வருஷம் ஆகலாம்னு எதிர்பார்க்கப்படுது.
சரி, ஆக மொத்தத்துல பார்த்தா பீகாரோட எரிசக்தி துறையில இது ஒரு பெரிய முன்னேற்றம் மாதிரி தெரியுது. புது technology, தடையில்லா மின்சாரம், பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்புன்னு நிறைய நல்ல விஷயங்கள் இதுல அடங்கியிருக்கு. ஆனா இது செயல்பாட்டுக்கு வர இன்னும் சில வருஷங்கள் ஆகும் தெரியுது.
இந்த மாதிரி இந்தியால பல மாநிலங்கள்ல சின்ன சின்ன அணு உலைகளை, அதாவது SMRகளை நிறுவ முயற்சி செய்யும் போது ஒவ்வொரு இடத்துலயும் இந்த அணுசக்தி சம்பந்தப்பட்ட விதிமுறைகளை செயல்படுத்துறதுலயும் சரி, அங்க இருக்கிற மக்கள் மத்தியில இது பத்தி ஒரு பார்வைய, ஒரு நம்பிக்கைய, பாதுகாப்பை உறுதி செய்யறதுலயும் சரி, இந்தியாவுக்கு என்ன மாதிரியான புதிய சவால்கள் வரும், அதே சமயம் இதுல என்ன வாய்ப்புகளும் உருவாகும், இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.